வந்து எப்படி
யாரு எப்படி அடிச்சிருக்காங்க இப்போ?
ஊரு உள்ளே வந்து எப்படி மாட்டிக்கலாம்?
யாரும்மா அடிச்சது?
போலீஸ்காரங்க தான் அடிச்சாங்க.
போலீஸ்காரங்க.
பொம்பளை போலீஸ்.
நீங்க எங்கம்மா இருந்தீங்க?
என் செஸ்ட்ல கை வச்சு என்ன கிள்ளி மூவ் பண்ண பார்த்தாங்க. என்னால மூவ் பண்ண முடியல. அதனால எனக்கு ஷூவால வச்சு எவ்வளவு அடிக்க முடியுமோ அவ்வளவு மிதிச்சு அனுப்புனாங்க. மறைமுகமா பண்ணாங்க. நேரடியா லத்தி சார்ஜ் எல்லாம் எங்களுக்கு பண்ணல. இங்க வந்ததுக்கு அப்புறம் லத்தியால அடிக்க ஆரம்பிச்சாங்க.
எங்கம்மா இருந்து இந்த அடியெல்லாம் பட்டது?
நாங்க அங்க விவேகானந்தர் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்ல உட்காந்துருந்தோம். அந்த இடத்துல இருந்து நாங்க அந்த 10 பேர் எங்களை அடிக்க ஆரம்பிச்சாங்க.
நீங்க இப்ப எங்க வந்திருக்கீங்க?
நாங்க இங்க வெளியில போக விடல. அதனால இங்க உள்ளதான் உட்காந்துட்டோம்.
நடுக்குப்பம் ஏரியா, நடுக்குப்பம் செவன் சிஸ்டம்ல இருக்கிறாங்க எல்லாரும்.
நடுக்குப்பம் இருக்கோம். எங்களை வெளியிலே விடல. பாட்டில் எடுத்து அடிச்சு எங்களை வெளியில விடாம நாங்க ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தோம். எங்களுக்காக இந்த ஊர் மக்கள் தான் எங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க. எங்களை சொல்லணும்னா இப்ப இந்த இடத்துல எங்களால இதுக்கு மேல இங்க தாக்கு பிடிக்க முடியாது. அவங்க இதுக்கு மேல பெரிய விஷயம் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கல்லு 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 கல்லு
சிமெண்ட் ரோடு தெரியுது, கல்லு சிமெண்ட் ரோடு கீழே காட்டுங்க. சிமெண்ட் ரோடு கல்லு இது பாருங்க, கல்லு என்ன இது?
உங்க காலை கல்லு தூக்கி தூக்கி அடிச்சாங்க போலீஸ்காரங்க.
அவங்களே கல்ல தூக்கி அடிச்சு போட்டு அடிச்சு போராட்டம் புகை குண்டு போடுறாங்க.
கல்லு நாங்க போராட்டம் பண்ணோம்னு சொல்றாங்க.
எங்களை வந்து பாட்டில் அங்க உடச்சு கிடக்குற அந்த முனையில உடச்சு கிடக்குற பீர் பாட்டில் எடுத்து அடிக்கிறாங்க.
என்ன கார்கில் போறாரு, என்ன கார்கில் போறாரு.
கர்ப்பிணி பெண்ணை கலைச்சு அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டாங்க. இந்த போராட்டம் இங்க இருந்து ஓயவே ஓயாது. நான் எங்களுக்காக தான் அவங்களும் வந்தாங்க. நாங்க தமிழர்கள் இறங்கிருக்கோம் தான் அவங்களும் வந்தாங்க. கர்ப்பிணி பெண்ணோட கர்ப்பத்தை கலைச்சிருக்கான். எந்த விஷயத்தை நாங்க போராடுறோம் இல்லையோ அந்த ஒரு விஷயத்துக்காக நாங்க உள்ள இறங்குவோம். காலை உடச்சதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. மண்டை உடச்சு ஒரு ரத்தம் ஊத்த ஊத்த நின்னுட்டு தான் இருக்கான்.
இங்க யாரோ ஒரு பொண்ணை கொன்னுட்டதா சொல்றாங்களேம்மா.
இல்ல, அதெல்லாம் வந்து அந்த பொண்ணு தடுக்கி விழுந்த நியூஸ், அது உண்மையான நியூஸ் கிடையாது. அந்த பொண்ணு உண்மையான நியூஸ் கிடையாது.
இல்ல இல்ல, அந்த பொண்ணு டிஎம்கே ஆளு, நம்ம கிடையாது.
அது அந்த பொண்ணு டிஎம்கே சேர்ந்த பொண்ணு தடுக்கி விழுந்த பொண்ணு.
அந்த பொண்ணு கூட வந்து டிஎம்கே கூட இருக்கிற ஆள் இருக்காங்க. வேண்டாம், அதெல்லாம் நம்பாதீங்க, யாரும் தப்பான நியூஸ் அது.
அதனாலதான் இங்க நடந்த நியூஸ் கிடையாது. இல்ல, பேசின பொண்ணு ஒண்ணு போட்டிருக்காங்க.
அந்த பொண்ணு வந்து டிஎம்கே ஆளு கூட வந்து டிஎம்கே கூட ஸ்டாலினோட ஃப்ரெண்டு கூட உட்கார்ந்துருக்காங்க.
இல்லம்மா, அந்த பொண்ணு ட்ரெயின்ல இருந்து ஸ்லிப் ஆகி விழுந்த பொண்ணுதான்.
அது தப்பு, அது பொய்யான நியூஸ், யாரும் அதை நம்பாதீங்க.
அபார்ட் ஆயிட்டாங்க. அடிச்சு அடிச்சு அபார்ட்.